அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஆகிய ஐந்தில் இருப்பது சிறப்பு ஆனால் ஐந்தில் நீட்சம் பெற்று வலுவிழந்திருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதன் நீட்ச கதியில் வக்ரம் பெறுகிறாருங்க புதன் வக்ரம் பெறுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக விருச்சகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் அதிலும் குறிப்பாக வலுவிழந்திருக்கக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடினமாக போராட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் வலுவிழந்து இருந்தாலும் கூட புதன் மட்டும் மிக வலுவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் நிறைந்திருந்தாலும் புதன் வலுவாக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை மிக அற்புதமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியையும் உச்சத்தையும் தொடுவதற்கான யோகம் உண்டு மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் புரட்சி ஏற்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக கல்வி வளர்ச்சி என்பது அறிவு சார்ந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொழில்நுட்பமும் மிக முக்கியம் ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட ஆற்றலை வலுவாக கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவர்தான் புதன் எனவேதான் புதனின் அமைப்பும் மிக உன்னிப்பாக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது அப்படிப்பட்ட புதன் ஏற்கனவே வலுவிழந்து நீச்ச நிலையில் தனது நீச்ச ராசியான மீன ராசியில் சஞ்சரித்து கூடிய இந்த வேளையில் மேலும் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்று திரும்புகிறாரு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல்வேறு சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் எப்படி பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதோ அதே போன்று புதன் சாதகமற்று வலுவிழந்து இருக்கும் போது நோய் வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு கேட்டுவிட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் எனவே உணர்ச்சி வசப்படுதலும் என்று சொல்லக்கூடிய அதீத நம்பிக்கையாலும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வருவாகும் முன்கோபம் எடுத்தோம் கவர்த்தோம் என பணிகளை மேற்கொள்ளுதல் பதட்டமடைதல் அதிக சந்தோஷம் அதிக கவலை அதிக துக்கம் அழுகை சிரிப்பு போன்ற பல்வேறு விதமான புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பூர்வமாக செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாகவும் சில தேவையில்லாத செயல்பாடுகள் வாக்குவாதங்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக புதன் வக்ரகதியில் திரும்புவதன் காரணமாக ஏற்படுகிறது அதிலும் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் உதாரணமாக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒருவன் அவன் வைர வியாபாரியாக பார்க்கப்படுகிறான் தன்னிடம் இருக்கக்கூடிய வைரங்களை பதுக்கி வைப்பதற்காக சர்க்கரை வடிவத்தை விட சற்று கொஞ்சம் பெரிய வடிவமாக வைரத்தை வைத்து மனிதர்கள் உண்ணக்கூடிய பிஸ்கட்டில் கலந்து வார்த்தெடுத்து உணவு பொருள் போன்று அவற்றை வைத்து தன்னுடைய வைரங்கள் அனைத்தையும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது களவாண்டு விடக்கூடாது என காமத்தியமாக சிந்தித்து தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி உணவு பொருளாக ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கிறான் ஆனால் இந்த வைர வியாபாரிக்கு நேர்ந்த சோகமாக அமைவது என்னவென்றால் உணவு பொருளாக வைத்த இடத்தில் எலி ஒன்று புகுந்து விடுகிறது அந்த எலி தன்னுடைய கோரை பற்களை வைத்து அந்த பிஸ்கட்டை கொறித்து கொறித்து தின்க ஆரம்பிக்கிறது அப்படி தின்கும்போது வைர அதில் மறைத்து வைத்திருந்த உணவோடு சேர் கோரித்து ஒன்றுபடுகிறது இதை பார்த்த வைர வியாபாரி ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று வைரம் வைத்திருந்த அறையை திறந்து பார்க்கும் போது வெளி முழுமையாக அந்த பிஸ்கட் அனைத்தையும் விடுகிறது வைரங்கள் அனைத்தையும் முழுங்கி விடுகிறது இதை பார்த்த அந்த வைர வியாபாரி அதை விட்டு எலி பிடிப்பவரை எலியை பிடித்து அதன் வயிற்றில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான் எலி பிடிப்பவரை வர வைத்து இந்த எலியை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அந்த எலி அந்த அறையில் அங்கும் இங்கும் பல்வேறு இடங்களில் ஓடுகிறது மேலிருந்து கீழ் குதிக்கிறது ஒரு கட்டத்தில் அந்த அறையில் உள்ள பைப் லைன் வழியாக அங்கிருந்து தப்பித்து பாதாள சாக்கடை உள்ள சுரங்கத்திற்குள் சென்று பார்க்கும்போது பல எலிகள் இருக்கின்றன அந்த எலிகளோடு எலிகளாக இந்த எலியும் கலந்து விடுகிறது எலி பிடிக்கக்கூடிய நபரோ அதை எப்படி பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் இதை பார்த்த அந்த வைர வியாபாரிதான் போச்சு என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அந்த எலி விழுங்கிவிட்டு இவ்வளவு எலிகளுடன் கலந்துவிட்டதே நூற்று கணக்கான எலிகள் இருக்கிறது இதில் எந்த எலி என்று நான் எப்படி கண்டுபிடிப்பேன் என்று புலம்புகிறார் அதற்கு வைர வியாபாரி குளம்பளை கேட்டு கடைபிடிப்பவர் சொல்கிறார் சற்று அமைதியாக இருங்கள் என்று சொல்ல இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து பார்க்கும் போது இந்த கூட்டத்திலே ஒரு எலி மட்டும் அனைத்து எலிக்கும் மேலான எலி நான் தான் ஏனென்றால் பல வைரங்களை நான் விழுங்கிவிட்டேன் என்னுடைய செல்வ செழிப்பும் மதிப்பும் தான் இப்போது உங்கள் அனைவரையும் விட உயர்ந்திருக்கிறது என்ற தலைக்கணமும் ஆணவமும் கொண்டு இந்த எலிகளை விட தலை சிறந்தவன் என்று அந்த எலிகளை விட்டு ஒதுங்கி செல்கிறது இதை பார்த்த அந்த எலி பிடிப்பவர் அந்த எலியை மட்டும் சரியாக பிடித்து இருக்கக்கூடிய வைரங்களை எடுத்து அந்த வியாபாரியிடம் கொடுக்கிறார் இதே போன்றுதான் நமக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது நம்மளுடைய எப்படி தனக்கலம் வந்ததோ அதே போன்று நாமும் நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றுகிறோம் ஆனால் அதே சமயம் இதுபோன்ற நிகழ்வு புதன் வக்ரகதியில் திரும்பும் போதும் ஏற்படுகிறது உணர்ச்சி வசப்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு என்னுடைய சியாபத்தை மாற்றுவதன் காரணமாக சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய புதன் இதுபோன்றுதான் செயல்படக்கூடாத ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது அப்படி செயல்பட்டால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக புதன் சுபகிரகமாக இருந்தாலும் கூட கிரக சேர்க்கையால் அபசு கிரக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான பலன்களை அள்ளி கொடுப்பார் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ பல சிரமங்களும் இதயத்தில் எதிர்பாராத விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி இந்த தருணத்தில் இடங்களை விட அவர் பஞ்சார அமைப்பும் கதியில் வக்ரம் பெறுவதும் தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக புதனை உறுதிப்படுத்துகிறார் இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் தொலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியமாகிய ஸ்தானமாகிய ஐந்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் வலுவிளக்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை புதன் உருவாக்கிவிட்டதால் இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை குடும்பத்தில் முடிந்தது என்று நினைத்த பல பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு எதுவாக இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீத சந்தோஷம் அதீத சிரிப்பு போன்றவை உடனடியாக அழுகைகளாகவும் அதீத கவலையாகவும் மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் இதற்கு மிக முக்கிய காரணமாக அமைவது பல்வேறு விதமான பணிகளை அறிவுபூர்வமாக முடிவெடுக்காமல் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் குடும்பம் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது உறவுகள் தேவையில்லாத மன விரிசலை சந்திப்பதற்கான வாய்ப்பு ராசிக்காரர்களுக்கு உண்டு சற்று கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும் உத்தியோக ரீதியான பணிகளில் ஓவர் கான்பிடன்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய தருணத்தில் சில நேரங்களில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை கூட தவறு செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அதீத பதற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு வலுவிழந்த சூழ்நிலையில் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பதற்றத்துடன் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கிறது லாபத்தை தக்கவைத்துக் கொள்வதற்காக மிக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் புதன் அக்ரகதியில் திரும்பி இருப்பதால் சிறு தவறு கூட கலைத்துறை ரீதியான மிகப்பெரிய வாய்ப்புகளை இலக்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும் அதைவிட அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும் குறிப்பாக தேவையற்ற வாக்குறுதிகள் கொடுப்பதில் அதிக கவனத்துடன் இருந்தாலே பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும் என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் முன்கோபம் வருவதற்கான பல சந்தர்ப்பம் உருவாகும் எனவே முன்கோபம் சார்ந்த விஷயங்களில் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையாக திருச்சகராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எடுத்தோம் கவர்த்தோம் என்று விவசாயம் சார்ந்த பணிகள் எதையும் ஈடுபடக்கூடாது அப்படி ஈடுபட்டால் அலைச்சலும் தேவையில்லாத செலவுகளும் ஏற்படுமே தவிர நல்ல விளைச்சலும் வருமானமும் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாயும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கவனம் கூடுதலாக தேவைப்படுகிறது கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரைக்கும் அதீத கவனச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் எந்த விஷயமாக இருந்தாலும் கவனம் கூடுதலாக செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ் வில் நிறைந்து கிடைக்கும்